Sparsha vedi என்று ஒரு மூலிகையை பற்றி சொல்லுவார்கள். அந்த மூலிகையினுடைய தன்மை என்னவென்றால், அந்த மூலிகையினால் இரும்பை தீண்டினோமானால் அந்த இரும்பானது தங்கமாக மாறிவிடும். அத்தகைய ஒரு விசேஷ தன்மை உடையது இந்த ஸ்பர்ஷ vedi என்ற மூலிகை. ஒரு குருநாதர் செய்யக்கூடிய அருளை ஒப்பிடும் பொழுது இந்த ஸ்பர்ஷ வேதியுடன் ஒப்பிட்டு இந்த ஸ்பர்ஷ வேதியை காட்டிலும் ஒரு குருநாதர் செய்யக்கூடிய அருள் என்பது மேலானது என்று எல்லோரும் சொல்லுவார்கள். எந்த விதத்திலே இந்த குருநாதர் செய்யக்கூடிய அருளானது இந்த ஸ்பர்ஷ வேதியை காட்டிலும் உயர்ந்தது என்று பார்த்தோமானால், ஒரு ஸ்பர்ஷ vedi இலையினால் ஒரு இரும்பை தொட்டோமானால் அந்த இரும்பு தங்கமாகிவிடும். அந்த இரும்பு தங்கமானது அல்லவா? அந்த தங்கத்தை கொண்டு வேறொரு இரும்பை தொட்டோமானால் அது தங்கமாகாது. மற்றொரு இரும்பு துண்டை தங்கமாக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டோமானால் அந்த ஸ்பர்ஷ வேதியை கொண்டு அதை தொட்டால்தான் அந்த இரும்பு துண்டு தங்கமாக மாறும். ஆனால் ஒரு குருவோ என்ன செய்கின்றார் என்றால், ஒரு அஞ்ஞானத்திலே அறியாமையிலே இருக்கக்கூடிய ஒரு சீடனை எடுத்து அந்த சீடனுக்கு தான் அருள் செய்கின்றார். அந்த சீடனுக்கு அவர் அருள் செய்தவுடன் அந்த அருளினால் அவனிடம் மாற்றம் ஏற்பட்டு உயர்ந்த தெய்வீக நிலையை அவன் அடைந்து விடுகின்றான். உயர்ந்த தெய்வீக நிலையை அவன் அடைந்து விட்ட பின் மற்றொரு அஞ்ஞானத்திலே இருக்கக்கூடிய ஒருவனை தெய்வீக நிலையை உயர்த்துவதற்கு மீண்டும் அந்த குருநாதருடைய அனுகிரகம் தேவையில்லை. அவர் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவருடைய அருளை பெற்றானே, பெற்று அறியாமையில் இருக்கக்கூடிய இவன் தெய்வீக நிலையை அடைந்தானே, இவனே மற்றொரு அறியாமையிலே இருக்கக்கூடியவனுக்கு உயர்ந்த தெய்வீக நிலையை கொடுத்து விடுவான், அவன் மற்றொருவனுக்கு கொடுத்து விடுவான். ஆகவே ஸ்பர்ஷ vedi என்பது ஒவ்வொரு முறையும் தங்கத்தை இரும்பாக்குவதற்கு அது தேவைப்படுகின்றது. ஆனால் குரு ஒருவருக்கு அருள் செய்கின்றார். அந்த அருளினால் தெய்வீக தன்மையை அடைந்த அவன் மற்றொருவருக்கு அருள் செய்து விடுகின்றான், அவர் மற்றொருவருக்கு அருள் செய்து விடுகின்றார். ஆகவே ஸ்பர்ஷ வேதியை காட்டிலும் ஒரு குருவானவர் செய்யக்கூடிய அருள் என்பது மிகவும் உயர்ந்தது என்பதாக பல பேருடைய அபிப்பிராயம் இருக்கின்றது.